சிறகடிக்க ஆசை நியூ பிரமோ. மீனா இங்கே பாரு, நீ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறன்றது நல்லா தெரிஞ்சிருச்சு. ஊர்லேருந்து வந்த பிறகு தான் மீனாவுடைய முகமே ஒரு மாதிரி இருக்குப்பான்றாங்க. ஊரில் தான் ஏதோ ஒரு விஷயத்த வந்து பார்த்து இது மாதிரி பண்ணியிருக்கானுவாங்க. அது என்ன ஏதுன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்றாங்க. மீனா எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கு இல்லையா அப்படின்றாங்க. என்னங்க விஷயன்றாங்க. டேய் என்னத்தை அவனை மனசில் வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கானுவாங்க. அப்பா இந்த ஊரில் சாமியார் வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்கல்ல, அதை நினச்சிட்டு தான்ப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கா. ஓ அதுவா, நான் கூட வந்து தெரிஞ்சிருச்சோன்னு நினச்சேன் அப்படின்ட்டு மீனா வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. மீனா ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு கயிறு கட்டினா சரியாயிடும் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான், நம்ம அங்கே போயிட்டு வந்துடலாம். எங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கானுவாங்க. அண்ணாமலை போயிட்டு வாமா, இங்கே பாருமா மீனா, ஊரில் அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் பற்றி ஏமா யோசிச்சுட்டு இருக்கான்றாங்க. அதெல்லாம் யோசிச்சு உன்னோட உடம்பை எதுக்கு எடுத்துக்காது சரியா, ரிலாக்ஸாக இரு, எதை பற்றியும் யோசிக்காம இருன்றாங்க. சும்மா அது இதுன்னு யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காது, என்ன சொல்கிறது சரியாமான்றாங்க. அது சரியா மாமா, எதையும் யோசிக்காதுன்றாங்க. அப்புறமா மீனா இருந்துட்டு ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்ட்டு ரோகிணியை பார்த்து மறைச்சு கோவப்படுறாங்க. ரோகிணியுமே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வா நம்ம உள்ளே போகலான்ட்டு போகிறாங்க. முத்துவும் மீனா கோவிலுக்கு போகிறாங்க. அதோட இந்த பிரம்ம முடிச்சிருக்காங்க. Thank you.